சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓ முருகா போற்றி போற்றி. உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா முருகா. உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா. ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா, ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா. உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததனால் அன்னை என்பதா. சேரும் செல்வமெல்லாம் உன்னருளன்றோ, சேரும் செல்வமெல்லாம் உன்னருளன்றோ, பாடும் பாடலெல்லாம் உன் தயவன்றோ, பாடும் பாடலெல்லாம் உன் தயவன்றோ, எந்த நேரமும் உன் நினைவன்றோ முருகா. உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா முருகா. ஓ முருகா போற்றி போற்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் சாமிக்கான அலங்கார ஆராதனைகள் எல்லாமே முடித்து அருமையாக முடிச்சுட்டு வேல்மாறலும் படித்து முடிச்சாச்சுங்க. வேல் போற்றி படித்தாச்சுங்க. திருப்புகழ் படிக்கிறோங்க. ஒவ்வொன்றையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க. வேல் போற்றி. ஓம் உய்க்கும் வேல் போற்றி. ஓம் எழில்வேல் போற்றி. ஓம் எளியவேல் போற்றி. ஓம் எதிர்வேல் போற்றி. ஓம் எதிர்வேல் போற்றி. ஓம் ஒளிர்வேல் போற்றி. ஓம் ஒப்பில்வேல் போற்றி. ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி. ஓம் ஓங்காரகவேல் போற்றி. ஓம் கதிர்வேல் போற்றி போற்றி. இன்னைக்கான வேல்மாறல் பாடல். துதிக்குமடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலைய எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்து ஒரு வலத்து இரு புறத்து அரு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவந்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.